அனைவருக்கும் வணக்கம். ஏ வரிசை எழுத்துக்களுக்கான RANDOM READING PRACTICE. Okay, நான் ஒரு தடவை படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. வே, பே, மே, ஞே, ஞே, ரே, மே, டே, ரே, நே, கே, தே, ரே, சே, லே, ஏ, லே, நே. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு இதே மாதிரி படிக்க முயற்சி பண்ணுங்க. என்ன மாதிரி வேகமாக உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா இந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் டெஸ்ட்டு சொல்லிட்டு அடுத்த லெசனுக்கு போகலாம். இதை படிக்க முடியல அப்படின்றவங்க மட்டும் என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு ஒரு எழுத்தையும் நான் ஒரு தடவை சொல்கிறேன். உங்களுக்கான டைம் கொடுக்குற ஒரு செகண்ட், அதில் நீங்கள் சொல்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். ஆரம்பிக்கலாம். வே சொல்லுங்க. பே, நே, ஞே, ஞே, ரே, மே, டே, ரே, நே, கே, தே, ரே, சே, லே, ஏ, லே, நே. ஓகே, இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் படிச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு தனியாக டைம் கொடுக்க மாட்டேன், என் கூடவே நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும். ஆரம்பிக்கலாம். ரெடி. வே, பே, நே, ஞே, ஞே, ரே, மே, டே, ரே, நே, கே, தே, ரே, சே, லே, ஏ, லே, நே. ஓகே, இந்த லெசன் முடியும் போது நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒற்றை கொம்பு இருந்தால் ஏ வரிசை எழுத்து அப்படின்றது நல்லா புரிஞ்சிருக்கணும். அப்போ ஒற்றை கொம்போட பக்கத்தில் என்ன எழுத்து இருந்தாலும் அதை சரியான உச்சரிப்போட சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியணும். சொல்றதுக்கு கடினமாக இருக்கு அப்படின்னா இதே மாதிரி எழுதிக்குங்க. ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு எழுத்தா வேகமாக சொல்லிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா பயிற்சி ஆகிடும். ஓகே, இது முடிச்சுட்டு வாங்க. அடுத்த வகுப்புல உங்களுக்கு இந்த எழுத்துக்களுக்கான ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்டை முடிச்சிட்டோம்னா இதோட வரக்கூடிய வார்த்தைகளை நாம பயிற்சி எடுக்கலாம். நன்றி. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.